இந்த water Apple வந்து ஜூஸ் போட போகிறோங்க. இந்த நீர் இது வந்து அதிகமான மருத்துவம் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பியூர் தேன் போட்டு, டாபரணி தேன் போட்டு தான் தேல்ஸ் ஜூஸ் போட போகிறோம். ஓகேங்களா? ஏழு பழம் இருக்குது. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு இல்லை மூணு டீஸ்பூன் வந்து நம்ம தேன் எடுத்துக்க போகிறோம். தேன் எடுத்துக்கிட்டு ஒரு ஜூஸ் போடலாம். ஓகேங்களா? இதை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பழம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு அந்த உள்ள விதையெல்லாம் நீக்கிடலாம். உள்ள விதை இருக்குது, அதை எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு விதையை நீக்கிட்டு க்ளீனாக ஜூஸ் போட்டலாம். ஓகேங்களா? பழத்தை வந்து ஃபஸ்ட்டே கழுவிட்டோம். நல்லா க்ளீனாக கட் பண்ணிடலாம். அந்த water Apple வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுங்க. வந்து க்ளீனாக வந்து ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் போட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. அப்புறம் வந்து தேன் வந்து டாபரணி தேன், இது தேன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தேன் வந்து பாருங்கள், ரெண்டு ஜூஸ் போட போகிறோம். ஒரு நாலு டீஸ்பூன் தேன் ஊற்றிடலாம். ஒரு ஜூஸுக்கு ரெண்டு டீஸ்பூன், ஒரு நாலு டீஸ்பூன் பியூர் தேன் ஊற்றிங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக மிக்ஸ் வந்து ஜூஸ் போட்டுடலாம். பாருங்கள், water Apple juice போட்டாச்சு. நான் தண்ணி மட்டும் தான் போட்டிருக்கோம் ஜூஸுக்கு. நீங்கள் தேவைப்பட்டா பால் கூட சேர்த்துக்கலாங்க. டிக்காக போட்டிருக்கோம். ஒரு மூணு கிளாஸ் போட்டுருங்க. ஒன்லி ஹனி பார்த்தீங்களா? அது water Apple பார்த்தீங்கன்னா ஹனி சேர்த்துருக்கோம், தேன் சேர்த்துருக்கோம், தண்ணி இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்ட பால் கூட பியூராக பால் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி போட்டுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நான் பால் போட்டு செய்ய போகிறேன். ஓகேங்களா? பழம் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ரோஸ் water apple சும்மா டேஸ்ட் வந்து இந்த சாப்பாடு அப்படியே நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா இதில் மருத்துவ குணம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? பலவிதமான நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த ரோஸ் வாட்டரில் வைட்டமின் ஏ சத்து, சி சத்து நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கும். நோய் வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த இந்த water ஆப்பிளில் நன்மை நிறைஞ்சிருக்கு. பார்வை அதிகரிக்கும். கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. பல்வேறு சர்ம பிரச்சனைகள், தோல் நோய்கள் வராது. சர்ம பிரச்சனைகள் எப்பயும் இருக்காது. முகம் ஜொலிக்கும். ஓகேங்களா? இதில் வந்து இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. அந்த லிஸ்ட்டை வந்து இந்த ஜூஸ் கூட சேர்க்குறேன், அப்படி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இந்த லிஸ்ட்டில் வந்து நோய் சத்து அதிகமாக இருக்கிறதோட கண் பார்வை கண் பார்வை அதிகரிக்கும், நோய் மண்டலத்தை காக்கக்கூடிய அளவுக்கு இந்த water ஆப்பிளில் அதிகமான மருத்துவ நிறைய நிறைஞ்சிருக்கு. இது என்னென்ன மருத்துவம் இருக்குன்றதை இந்த லிஸ்ட்டாக ஒரு இந்த ஜூஸ் கூடவே சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வேஸ்ட் போல் ஜூஸை போடுங்க, குடிங்க. நம்ம தேன் போட்டு போட்டுருக்கோம் ஜூஸு. நீங்கள் வந்து பால் போட்டு கூட குடிக்கலாம், தேன் போட்டு குடிக்கலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. இந்த water ஆப்பிளில் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்படி ஜூஸை குடிச்சு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, தேன் போட்டு தான் குடிச்சு போட்டிருக்கோம். டேஸ்ட் சூப்பராக இருக்குது. தண்ணி தான் போட்டிருக்கோம். water ஆப்பிள் இருந்தால தண்ணி தான் சேர்த்துருக்கோம். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதில் வந்து கண் பார்வை அதிகத்தோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து அதிகரிக்கும். நோய் நோய் வந்து எந்த நோய் இருந்தாலும் தடுக்கக்கூடிய அளவுக்கு சத்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது எந்த புண்கள் இருந்தாலும் புண்கள் ஆறும். புண்கள் காயங்கள் இருந்தாலும் சாப்பிட்றது சாப்பிட்றதால அதில் ஆறக்கூடியது. இன்னும் எக்கச்சக்கமான மருத்துவம் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த water ஆப்பிள் எங்கே கிடைச்சா விடாதீங்க, வாங்கிட்டு வாங்க, சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஜூஸாவோ பல ரெசிபியாவோ போடுங்க, சாப்பிடுங்க. எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? வைட்டமின் ஏ சத்து, சி சத்து அதிகமாக இருக்கிறதுல இன்னும் பல்வேறு நோய் சத்தியும் இதில் இருக்குது. அது லிஸ்ட்டாக சேர்க்குறோம், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே, அப்படியே குடிச்சிடலாம் ஜூஸ் இன்றைக்கி. சூப்பர் டேஸ்ட்டில் தேன் போட்டு, பியூர் தேன், சக்கரெலாம் போடாமல் தேன் போட்டு அருமையாக ஜூஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் கடலை சூப்பர் கடலுக்கு வைக்கலாம்.